Hello.
Saviyuha, how are you?
Saviya. I
Fine சொல்லு.
Says
fine.
Hey.
ஃபைன்மா.
Salma.
அதுக்கு பேர் என்ன? அதுக்கு பேர் என்ன? அதுக்கு பேர் என்ன?
Sun.
சேனா? அதுக்கு பேர் சேன் இல்லை, fan.
Sun.
Fan.
Sun.
Fan.
Sun.
சரி, இதுக்கு பேர் என்ன? இதுக்கு பேர் என்ன? நான் கையில் வச்சுக்கிறேன்ல, அதுக்கு பேர் என்ன?
Sony.
So ஃபோனா சோனா?
Sun.
Sona. ஐயோ, யார் சொல்லி கொடுத்தாங்க இது உனக்கு? யார் சொல்லி கொடுத்தாங்க?
Mamis. Nga sani.
ஆ ஆ
Nga mamale.
சரி, இது என்னது? இதுக்கு பேர் என்ன? நீ வச்சிருக்கிறீல்ல கையில், அதுக்கு பேர் என்ன?
பிச்சை கட்டுது.
ஆ,
பிச்சை கட்டு.
பிச்சைக்கட்டா? சரி, இதுக்கு பேர் என்ன? இதுக்கு பேர் என்ன?
திசை.
என்ன ட்ரெஸ்ஸு?
Nga savi திசை.
ஆ, சவி ட்ரெஸ்ஸா? யார் மென்டலு?
சவி மெட்டல்.
யார் மென்டலு?
சவி மெட்டல்.
சவி மென்டலா? ஆ சரி, இது என்ன? இதுக்கு பேர் என்ன? இதுக்கு பேர் என்ன?
கண்.
இதுக்கு பேர் என்ன?
மூக்கு.
இதுக்கு பேர் என்ன?
வாய்.
இதுக்கு பேர் என்ன? இதுக்கு பேர் என்ன? ஆ ஆ ஓகே.
பல்.
இதுக்கு பேர் என்ன?
காட்.
காதா? இதுக்கு பேர் என்ன?
முடி.
இதுக்கு பேர் என்ன?
கை.
இதுக்கு பேர் என்ன?
காலு.
இதுக்கு பேர் என்ன? இதுக்கு பேர் என்ன?
சட்டி.
ஓ, இதுக்கு பேர் என்ன? இதுக்கு பேர் என்ன? இதுக்கு பேர் என்ன?
இங்க பொம்மை வச்சு.
ஆ சரி, இதுக்கு பேர் என்ன? இது என்னது?
தண்ணி.
தண்ணிக்கு மேலே இது என்னதுடா இது?
பிளாக்.
இதுக்கு பேர் என்ன? ம்,
பெட்டு.
பெட்டா? ஆ ம், எங்கே வளையல் போட்டுட்டு இருந்திய?
வலியா.
ம், வளையல் எங்கே?
வலியா. வலியா.
வளையல் எங்கே?
வலையில.
ஆ ஆ எங்கே போச்சு?
இங்க போச்சு. அப்பா.
ஆ ஆ
இங்க அப்பா தூக்கி போக்கு.
தூக்கி
அப்பா தூக்கி போட்டுட்டு.
தூக்கி போட்டுச்சா? அப்பா எங்கே போயிருக்காரு?
அப்பா கடைக்கு போக்கு அப்பா.
ஆ ஆஃபீஸ் போய்க்கிறாரா கடைக்கா?
ஆசிஸ்.
ஆஃபீஸ் போய்க்கிறாரா? உனக்கு என்ன வாங்கிட்டு வருவார்?
இந்த சாக்லேட் வாங்கிருங்க.
ஆ. வாங்கிட்டு வர சொன்னியா சாக்லேட்டு?
ஆ.
ஆ, இப்போ ஒரு வண்டி சவுண்டு கேட்குது, யாருது?
வண்டி சொன்ன.
ஆ, யாருது அது வண்டி?
குலாங்கல்.
ஆ?
குலாங்கல்.
குலு அங்கிளா? இல்லையே, டாடி வந்திருக்காரு.
டாடியா?
ஆ, அதான் சவுண்டு கேட்குது.
சோட கேக்குது.
ஆ, டாடி வந்துட்டாருடா. பாய்.
பாய்.
ஆ, வராங்க பாருங்க, வராங்கடா தங்கம், வராங்க. டாடி வராரு.
அம்மா.
ஆ, டாடி வர சொல்ல. சாக்லேட் வாங்கிட்டு வந்துருக்கு. அதான் அதான்.
அப்பா சாக்லேட்.
இங்கே பாரு.
சாக்லேட் இல்ல.
இந்த பப்ஸ் கேட்டுக்கு.
எங்க இருக்குது? பாக்கெட்லையா?